ஏன்னா அந்த நாணய வெளியீட்டு விழால வந்து இவரை அழைக்க, ராகுல் காந்தி அவர்களை அழைக்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது பாஜக முக்கிய பங்கு அங்கம் வகிச்சிங்க. அதனாலதான் கேட்கிறேன், நீங்க இணக்கமான ஒரு சூழலை ஏற்படுத்த நீங்க விரும்புறீங்களா?
சார் உங்களுக்கு தெரியும் சார், உங்களுக்கு தெரியாத எது இல்லை சார். ராகுல் காந்தி அவர்களை ஏன் அழைக்கவில்லை? இது கேட்க வேண்டிய கேள்வி வந்து முதலமைச்சர் கேட்கணும்.
நீங்க ஒரு அரசியல் கட்சி தலைவர் எப்படி பாக்குறீங்க?
அண்ணா செகண்ட் முதலமைச்சர் அவங்ககிட்ட கேட்கணும். இன்னைக்கு அண்ணன் செல்வ பெருந்தகை அவரு இந்த கவுண்டமணி நான் சொல்லுவார், ஒரு புது விளக்கம் கொடுப்பாரு பாரு, நாமளே டமார்னு யோசிப்போம் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு விளக்கம் கொடுக்குறார். அதாவது அவங்க வந்ததெல்லாம் ஏத்துக்கிறோம், ஆனா இருந்தாலும் அப்படிங்கிறார். அண்ணா ராஜ்நாத் சிங்ஜி அவர்கள் வந்தது மத்திய அமைச்சராக, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனாக தலைவராக வரல. பாதுகாப்புத்துறை அமைச்சர், கேபினட்ல நம்பர் 2 சீனியாரிட்டி, பிரதமர் மோடி அவர்களுக்கு பிறகு மந்திரி சபையில நம்பர் 2 ராஜ்நாத் சிங்ஜி, அதான் order of precedence. Number 2 cabinet minister இன்னைக்கு தமிழகத்திற்கு வந்து மத்திய அரசின் சார்பாக பங்கேற்றிருக்கிறாங்க. ஸோ அவங்க கவர்மெண்ட்டை கூப்பிடணும்னு முடிவெடுத்திருக்கிறாங்க. நாளைக்கு ராகுல் காந்தி ஐயா இன்னொரு நிகழ்வுக்கு கூப்பிடுறாங்களோ அவங்க இஷ்டம். முதலமைச்சர் அவர்கள் மத்திய அரசை கூப்பிட்டுருக்கிறாங்க, வந்துட்டு போயிருக்கிறாங்க. ஆனா இங்க மாட்டிக்கிட்ட ஒரே ஆள் நான் தான். ஏன்னா நான் அரசு இல்லை, நான் ஒரு சாதாரண மனிதன், கட்சியினுடைய தலைவர். இப்ப எனக்கு பாத்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த பக்கம் ஒரு இடி அந்த பக்கம் ஒரு இடின்னு மத்தளத்துல கொட்டுற மாதிரி எங்களுடைய மத்திய அமைச்சர் வந்தாலும் அரசியல் கட்சி தலைவராக நாகரிகத்தையும் கடமையும் செய்ய வேண்டியது என்னுடைய தலையாய பொறுப்பு, அதை செஞ்சிருக்கிறேன். அதனால இதையே திரும்ப திரும்ப அவங்க அப்படி நோண்டி எடுத்தாங்கன்னா I'm very sorry அண்ணா. நீங்க பாருங்க, நாணயம் வெளியிட்டு முடிச்சாச்சுனே, அடுத்த நாணயம் நாளைக்கு வெளியிட்டுருவாங்க.
நீங்க தள்ளி இருந்தாலும் பிரச்சனை, பக்கத்துல
இன்னைக்கு இதே தான் போயிட்டு இருக்கு. ஏங்கண்ணா சொல்லுங்கண்ணா.
தலைவரே, இப்போ எந்த பங்காளி கூட சேர்றீங்க?
அண்ணா இன்னைக்கு மக்கள் எல்லோரும் எங்களை விரும்புறாங்க.
அடுத்தது
நான் பாரதிய ஜனதா கட்சி வரணும்னு நினைக்கிறாங்க.
இல்லை, எந்த பங்காளி கூட போவீங்க அதை சொன்னீங்கன்னு.
எந்த பங்காளிகளோடும் போக போறது இல்லை. நீங்க பார்த்துருக்கிறீங்க, பாரதிய ஜனதா கட்சி 2024 அற்புதமான கூட்டணி மக்கள் முன்னாடி நிக்கிறாங்க.
சரி,
மாமச்சான் கூட்டம்.
கூட்டாட்சி நம்ம சொல்லியாச்சு. அதனால பங்காளி என்று சொல்வதை விட எங்க கூட்டணி மாம மச்சான் கூட்டணி.
மாமா வச்சாங்க கூட்டணி.
இது பங்காளிகள் வேண்டாம், நாங்க மாம மச்சான் கூட்டணி. எல்லோரும் இணைந்து அக்கா தங்கைகள் மாம மச்சானாக இருந்து தமிழகத்தை வளப்படுத்துவதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கு. இது மாமா மச்சான் கூட்டணி. பொங்கு பொங்கு பாசியில சொல்லணும் அப்படின்னு
நாம் தமிழர் சார்பில் அந்த இது விழா நிகழ்வு செல்லா காசுன்னு விமர்சிச்சாங்க.
அவங்களுடைய கருத்துங்க. அண்ணன் சீமான் அவர்கள் தலைவர்களுடைய கருத்து, எல்லோருக்கும் ஒரு கருத்து இருக்கு. அண்ணன் சொன்ன கருத்து தப்புன்னு எப்படி நான் சொல்லுவேன்? அவங்களுடைய கருத்தை அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்ப பாரதிய ஜனதா கட்சி வந்துங்கன்னா நாங்கள் எதுவுமே எடுத்தெறிஞ்சு பேச முடியாது. ஏன்னா 18 மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கோம், கூட்டணியோடு நாங்கள் தனியா, மத்திய அரசியல் ஆட்சியில் இருக்கோம். பக்குவப்பட்ட ஒரு கட்சி, பெருந்தன்மையாக நடந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் இருக்கக்கூடிய ஒரு கட்சி. இன்னைக்கு அண்ணன் சொன்னார், அண்ணன் என்னண்ணே தப்பு நீங்க கேன்சல் பண்ணிட்டு போயிட்டீங்க, நேத்தா அண்ணாமலை என்ன சொன்னாங்க, விளக்கமெல்லாம் கொடுத்தீங்க, நீங்க கேன்சல் பண்ணிட்டீங்க. எல்லா குரலையும் ஒன்றாக இணைக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. 10 கட்சிகள் 10 கோரிக்கை வைக்கிறாங்க. உதாரணத்துக்கு வக்ஃப் போர்டு பில்லு இன்னைக்கு ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு போயிருக்கு, JPC. 31 members அதில் இருக்காங்க. எல்லாரும் அவங்க கருத்தை சொல்றாங்க. ஒரு ஜனநாயகத்துல எதையுமே எடுத்தவங்க ஒருத்தன் பேச முடியாதுங்கன்னா எல்லா குரலையும் அரவணைச்சு தான் செல்ல முடியும். அதைத்தான் இன்று பாரதிய ஜனதா கட்சி செல்லுது. ஆனா நம்மளை என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க எல்லோருடைய குரலையும் நசுக்கிறோம் அப்படிமா. இதுதான் இதுல வந்து ஒரு விசித்திரமான ஒரு விஷயம். சொல்லுங்க அண்ணா, வேற எங்க
இப்போ மாமன் மச்சான் கூட்டணியில் நடிகர் விஜய் வந்து நேருக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
யாரு வேணாலும் இருக்கலாம்.
இஸ்லாமியில மாமான்னு சொல்லுவாங்க.
இஸ்லாமியரை நான் மாமன் தான் சொல்றேன்.
மாமனும் சொல்லுவாங்க.
அரவக்குறிச்சியில் நான் பல பேர்த்த மாமன் தானே சொல்றேன்.
உங்க நாட்டில் மாமன் தான் சொல்லுவாங்க.
கொங்கு நாடு தான் நம்ம இஸ்லாமிய சகோதரர்கள், நாங்கள் மாமன் தான் சொல்றோம். அதனால அந்த மாமா மச்சான் கூட்டணிக்கு எல்லாருமே வரலாம். பங்காளிகள்னா நான் தான் அப்படிம்பாங்க. மாமா மச்சான் தானே எல்லோருமே. அதனால என்டிஏ கூட்டணி மாமா மச்சான் கூட்டணி எல்லோரும் வாங்க, அதான் நாங்க சொல்றோம்.
நடிகர் விஜய் வந்து மாமன் மச்சான்.
ஆனா எல்லாரும் மாமா மச்சான் தான். அவங்களுக்கு டவுட் இருக்கு. சொல்லுங்க அண்ணே. இந்த மண்ணிலிருந்து இந்த வார்த்தையை பயன்படுத்துறோம். நல்ல ஒரு வார்த்தையாக 2026 தமிழக அரசியல் களத்தை இந்த மாமன் மச்சான் என்கின்ற வார்த்தை மாற்றும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு ETamil நியூஸுடன் இணைந்திருங்கள்.